ஹாய் ஹலோ எல்லாருக்குமே வணக்கங்க. நான் இன்றைக்கி Meeshoவில் ஆர்டர் போட்டிருக்கேன். அதோட ரிவ்யூ தான் ஒவ்வொன்றா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு ஃப்ளிப்லாக் கவர் தான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து Meeshoவில் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்தது. இது நான் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் ரேட் கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ். இதில் வந்து 10 கவர் கிட்ட கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம வெஜிடபிள் ஃப்ரூட்ஸு தேவையான திங்ஸ் மசாலா எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு 10க்கு நான் வந்து 8 தருவேன். ஓவரால் குட்ங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஒரு கிளாஸ் கண்டெய்னர் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். நான் இந்த மாதிரி மசாலா, கடுகு, சீரகம் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு கிளாஸ் கண்டெய்னர் ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 206. ரொம்பவே சின்னதாக க்யூட்டாகவே இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வரும்போது எப்படி இருக்குமே நினச்சேன். பட் ஆனால் வந்து நான் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இதுக்கு நான் 10க்கு 9 கொடுப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்த ஒரு ப்ராடக்ட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். என்கிட்ட மசால் பெட்டி இருக்குது. பட் ஆனாலும் இதில் நான் ஸ்டோர் பண்ணி தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு ப்ராடக்ட்னே சொல்வேன். 6 கண்டெய்னர் ஜார் வந்திருக்குங்க. இதை வந்து நல்லா அழுத்தி மூடுற மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்பவே ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்குங்க. 10க்கு 9 கொடுக்குறேங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக் கண்டெய்னர் தான் வாங்கியிருந்தேன். அதாவது எக்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பாக்ஸ் இல்லவே இல்லை. ஏன்னா நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். சப்போஸ் வந்து திறக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டை கீழே வந்து உடஞ்சிடுது. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. சரி ஓகே, Meeshoவில் எவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த எக் பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 230 ரூபாங்க. சிங்கிளாக நம்ம வாங்கணுன்னா மேலே மட்டும் கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு 12 முட்டை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ். இது வந்து 230 ருபீஸ். சரி ஓகே, ரெண்டுமே நம்ம வாங்குற மாதிரி வச்சுக்கலாம். சப்போஸ் வந்து ஒரு 10 இல்லை 5 முட்டை அதிகமாக நம்ம வாங்கினாலுமே இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் மொத்தமாகவே வாங்கிட்டேன். எனக்கு இந்த ப்ராடக்ட்டை சுத்தமாக சாட்டிஸ்ஃபைடே இல்லைங்க. ஏன்னா வந்து மூடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எக்லாம் வச்சுட்டு டக்குன்னு திறக்கிற மாதிரி ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாகவே இல்லை, கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்குது. இதுக்கு 10க்கு நான் 6 தான் தருவேன். நம்ம ஆவரேஜாக வந்து எக்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. பிளாஸ்டிக் ஆல்சோ உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராகவே இருந்தது, திக்காகவே இருந்தது. பட் ஆனால் எனக்கு ஓப்பன் பண்ணி திறக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாலாவதாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொருள்லாம் வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு வந்து ஸ்லாப்பே இல்லை. ஸோ நான் இப்போ போன வீட்டில் வந்து ஸ்லாப் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதனால் வந்து கிச்சன் கண்டெய்னர் ரேக் தான் நான் வாங்கியிருந்தேன். ஆர்டர் போடும்போது எப்படி வருமேன்னு சொல்லி ரொம்ப பயந்துருந்தேன். பட் ஆனால் வந்து ப்ராடக்ட் ரிசீவ் ஆனவுடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு ப்ராடக்ட்னே சொல்வேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 360 ருபீஸ். பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இது வந்து ஸ்டீல் ரேக்குங்க. இதில் வந்து ஒரு 3 ரேக் இருக்குங்க. ஸோ நிறைய வந்து கிளாஸ் ஜாரு இல்லை குட்டி குட்டி பாக்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இதுக்கு நான் 10க்கு 9 தரேங்க. அஞ்சாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துட்டேன். ஸோ ஆஃபீஸ்க்கே வந்து ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ அப்போவே நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டீல் கண்டெய்னர் தாங்க இருந்துச்சு. சரி ஓகே, பிளாஸ்டிக்கில் கண்டெய்னர் எதுவுமே இல்லையே, சரி எதனா வேர்க்கடலை பொட்டுக்கடலை இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு தான் இந்த கண்டெய்னர் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து கிளாஸ் கண்டெய்னர் இல்லைங்க, பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான். பட் ஆனால் பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா எனக்கு ரியலாக ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. இந்த காஸ்ட்டுக்கு இது குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்னே எனக்கு தோணுச்சுங்க. ஒரு 6 கண்டெய்னர் வந்துருந்ததுங்க. பிளாஸ்டிக் லிட்டு தான், பட் ஆனால் வந்து ஃப்ளிப்ஃப்ளாப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக அழுத்தினாலே போதுங்க. பிளாஸ்டிக் லிட்டு வந்து ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியுமே நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 260 ருபீஸ். இதில் வந்து ஒரு 6 கண்டெய்னர் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துருவேன். ஸோ பிளாஸ்டிக்லாம் எப்படி இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டி இல்லைனாலே நான் ரீஃபண்ட் பண்ணிவிடுவேன். ஸோ எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்னே சொல்வேன் இது. Meeshoவில் பொறுத்த வரைக்கும் பேக்கேஜிங் ரொம்பவே சூப்பராகவே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் ப்ராடக்ட் எல்லாமே ரிசீவ் ஆகுது. இந்த ப்ராடக்ட் வந்து நான் Meeshoவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த Meeshoவில் இந்த ப்ராடக்ட் வந்து இருந்ததை பார்த்தேன். பட் ஆனால் ரொம்ப சின்ன சைஸாக இருந்துச்சு. பட் ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாகவே இருக்குது. எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடுன்னு நான் சொல்லுவேன். இதுக்கு 10க்கு நான் 9 கொடுக்குறேன். அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி ஆர்டர் போட்டிருந்தேன். பட் ஆனால் எனக்கு கரெக்ட் டைமுக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஒரு 5 டேஸ்லேயே வந்துருச்சு. நான் இப்போ ஆர்டர் போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஆர்டர் போட்டிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, சுகர் இந்த மாதிரியான பேர் போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே ஆர்டர் பண்ணலான்னு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்னே சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி கிடையாது. மேலே இருக்க அந்த ரெண்டுத்தையும் லைட்டாக அழுத்தினாலே போதும், ஓப்பன் ஆகிடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ். அதாவது ரெண்டு கண்டெய்னரோட ரேட் வந்து 180 ருபீஸ். ஒரு கண்டெய்னரோட ரேட் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ். இது வந்து ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பிளாஸ்டிக் எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ நீங்கள் வெளியே எதனா செக் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்தா இல்லையான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. லைட்டாக வந்து மேலே அழுத்தினாலே போதும், ஓப்பன் ஆகிடுது. ஸோ க்ளோஸ் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. பிளாஸ்டிக் குவாலிட்டி எல்லாமே குட் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு நான் 10 தருவேன். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்னே இதை நான் சொல்லுவேன். Meeshoவில் ஆர்டர் போட்ட எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. ப்ராடக்ட் அண்ட் குவாலிட்டி எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.